Hi friends, welcome to Punisai T N P S C. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு டென்த்து புக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியுமா, அந்த ஒரு காலம் மட்டும் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு நல்லாயிருக்கும். இந்த இதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. யாரோட கைப்பட எழுதப்பட்டதுன்னா பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாயின. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. பாருங்க, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சியின் போது. நெக்ஸ்ட் அடிப்படை உரிமைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சமத்துவ உரிமை பிரிவு பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு பதினஞ்சு, மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்தல். பிரிவு பதினாறு, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு பதினேழு, தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு பதினெட்டு, இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். நெக்ஸ்ட் சமத்துவ உரிமை. பிரிவு பத்தொன்பது, பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்கும் உரிமை, இந்திய நாட்டிற்கு விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. பிரிவு இருபது, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபத்தொன்னு, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு டுவெண்ட்டி ஒன் ஏ, தொடக்க கல்வி பெறும் உரிமை. டுவெண்ட்டி ஒன் ஏ இப்போ புதுசாக சேர்த்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இது நெக்ஸ்ட் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் சேர்த்துருக்காங்க. ஓகே. டுவெண்ட்டி டூ, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பிரிவு இருபத்தி மூணு, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு இருபத்தி நாலு, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல்.
சமய சார்பு உரிமை பிரிவு இருபத்தஞ்சு, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பிரிவு இருபத்தி ஆறு, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு இருபத்தி ஏழு, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கான வரி செலுத்துவதற்கு எதிரான உரி சுதந்திரம். பிரிவு இருபத்தி எட்டு, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. பகுதி ஆறு, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. பிரிவு முப்பத்தி ரெண்டு, தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதி பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். அடிப்படை உரிமைகள் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். இதற்கு இவங்க ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் பார்ப்போம். இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. இவை அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை நீக்கவோ சுருக்கவோ முடியாது. இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தலே ஆகும். இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. அரசியலமைப்பு அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை. அடிப்படை உரிமை பாருங்க, இவை சட்ட ஒப்புதல்களை பெற்றவை. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த கொள்கையை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நாற்பத்தி அஞ்சு திருத்தப்பட்டு பிரிவு டுவெண்ட்டி ஒன் ஏன் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழையர் கல்வி E C C E early childhood care and education ஆறு வயது வரையுள்ள குழந்தைங்களுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. இப்போ ஆறு வயசுக்குள்ள இருக்க குழந்தைங்க கட்டாயமாக கல்வி பெறணும். அதனால தான் இது வந்து அடிப்படை தலைமையிலிருந்து எடுத்துட்டு வந்து அடிப்படை உரிமையில டுவெண்ட்டி ஒன் ஏவின் கீழ் தொடக்க கல்வி சேர்க்கப்பட்டுள்ளது. தற்போது அகிர் அதிகார பகிர்வு என்பது மத்திய அரசு பட்டியலில் நூறு துறைகள், மாநில அரசு அறுபத்தொன்னு, பொது ஐம்பத்தி ரெண்டு துறைகள் மாற்றப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலிலிருந்து ஐந்து துறைகளை பொது பட்டியலுக்கு மாற்றியுள்ளது. அவை கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற அமைப்புகள் தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம் ஆகியனவாகும். பாருங்க, அஞ்சு துறைகளை வந்து மாநிலத்திலிருந்து பொதுப்பட்டியல் மாத்திட்டாங்க. பொதுப்பட்டியல் யாருக்கு வந்து அதிகாரம் இருக்குது?
மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குது. அதனால தான் இந்த கல்வி, காடுகள், இடைகள் அதெல்லாம் மத்திய அரசுக்கு போயிடுச்சு. அதனால தான் நீட்டெல்லாம் வந்து நம்மளால வந்து தடுக்க முடியல, நீட்டு எழுதக்கூடாதுன்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மத்திய மாநில அரசுகள் உரு உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு பி வி ராஜமன்னார் தலைமையில் கீழ் மூவர் குழு ஒன்றை அமைத்துள்ள நியமித்துள்ளது. எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய அப்படின்னு கேட்டால் பி வி ராஜமன்னார் குழு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் என்னும் வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. அதன்படி ஆறு மொழிகள் செம்மொழி தகுதி பெற்றுள்ளன. அவை தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஞாபகம் வச்சுங்க, தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடிசா இந்த ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி நாலு, அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன அமைப்பு வச்சுக்கோங்க. அரசியலமைப்பில் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் குறு அரசியலமைப்பு என அறியப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவ்வளோதான். உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸில் இருக்கிறது. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் டக்குன்னு ஞாபகம் வரும். Thank you friends. Please subscribe.